வணக்கம் பெரிய ஆசை அமெரிக்காவிலிருந்து திரும்பி வரது நமக்கெல்லாம் என்ன வாங்கிட்டு வரணும்னு எழில் கேட்டிருக்கா எனக்கு வேணுங்கிறத நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க என்றால் யாமினி எனக்கு எதுவும் வேண்டாம் என்று சிறுத்தப்படியே கூறிய கார்த்திகேயனை சற்று வியப்புடன் பார்த்தால் யாமினி யாமினியை திருமணம் கொள்வதற்கு முன் கார்த்திகேயன் விதித்த ஒரே நிபந்தனை திருமணத்துக்கு பின் அவன் வேலைக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் எதுக்கு நான் வேலைக்கு போகணும்னு சொன்னீங்க என்ற திருமணத்துக்கு பிறகு யாமினி கேட்ட போது எனக்கு நிறைய ஆசை உண்டு அதையெல்லாம் நிறைவேற்றிக்க நிறைய பணம் வேணும் அதனால நீயும் சம்பாதிச்சேன்னா உதவியா இருக்கும்னு நினைச்சேன் என்றான் சிவகார்த்திகேயன் வசதியான வாழ்க்க வேண்டுமென்று விரும்புவது தானே என்று நினைத்தால் யாமினி ஆனால் கார்த்திகையின் மனநிலை அத்தனைக்கும் ஆசைப்படி என்பது போல் இருந்தது அவர்கள் வசதிக்கு மீறி பொருட்கள் வாங்குவது பிறகு அதனால் ஏற்படும் பொருளாதார சுமையை சமாளிப்பது என்பது அவர்கள் இருபத்தைந்து ஆண்டு குடும்ப வாழ்க்கையில் ஒரு தொடர் நிகழ்வாகவே ஆகிவிட்டது அவனை போன்ற நடுத்தர வர்க்கத்தினர் கார் வாங்குவதற்கும் பராமரிப்பதற்கும் தங்கள் சக்திக்கு மீறிய வாழ்க்கை முறை என்று நினைத்து கொண்டிருந்த காலத்தில் அவன் ஒரு பழைய காரை வாங்கி அதை பயன்படுத்த தொடங்கிவிட்டான் பிறகு சில ஆண்டுகளில் அதை விட்டுவிட்டு புதிய கார் பிறகு பெரிய கார் வீடு வீட்டு உபகரணங்கள் மின்னணு சாதனங்கள் இவை தவிர கேளிக்கைகள் உல்லாச பயணங்கள் என்று அவன் ஆசைகள் பெருகிக்கொண்டே போக பொருளாதார நிர்வாகம் அவர்களுக்கு எப்போதுமே திணறலாகவே இருந்து வந்தது யாமினி எவ்வளவோ சொல்லியும் கார்த்திகேயன் கேட்கவில்லை அனுபவிக்கிறதுக்கு தானே வாழ்க்கை நாம் ஆசைப்படுறதை செய்யக்கூடாதுன்னா அப்புறம் அது என்ன வாழ்க்கை என்றான் அவன் அது சரி ஆனா இந்த கடன் சுமைக்காக கவலைப்பட்டுக்கிட்டே நாம் ஆசைப்பட்டு வாங்கின பொருட்களையும் வசதிகளையும் எப்படி அனுபவிக்க முடியும் நான் கவலைப்படல என்னால இதையெல்லாம் சமாளிக்க முடியும் நீ ஏன் கவலைப்படுற நம்ம ஆசைப்பட்ட விஷயங்களை அனுபவிக்கிறத பத்தி சந்தோஷமாயிரு என்று புதிய உபதேசம் செய்தான் ஆனால் கடந்த சில நாட்களாக கார்த்திகேயனிடம் ஒரு மாறுதலை கவனித்தால் யாமினி பொருட்களை வாங்கும் ஆசைகளை குறைத்து கொண்டான் இத்தனைக்கும் அவர்கள் பெண் எழில் படித்து முடித்துவிட்டு வேலைக்கு போகத் தொடங்கியதும் அவர்கள் பொருளாதார நிலை முன்பை விட வசதியாகவே இருந்தது முன்பெல்லாம் உறவினர்கள் நண்பர்கள் வெளிநாடுகளுக்கு போய் வந்தால் அவர்களிடம் ஏதாவது பொருட்கள் வாங்கி வர சொல்லி அவற்றுக்கான விலையை அவர்களிடம் கொடுத்து அவற்றை வாங்கிக் கொள்வான் கார்த்திகேயன் ஆனால் இப்போது அவர்கள் பெண் அலுவலக வேலையாக அமெரிக்கா போயிருக்கும் போது தனக்கு எதுவும் வாங்கி வர வேண்டாம் என்கிறான் என்ன ஆச்சு உங்களுக்கு முன்னெல்லாம் நிறைய பொருட்களை வாங்கணும் அங்கே போகணும் இங்கே போகணுன்னு ஆசைப்படுவீங்க இப்போ கொஞ்ச நாளாக எதுவும் வேண்டாம்னு இருக்கீங்களே ஆசைகளெல்லாம் விட்டு விட்டிங்களா என்றாள் யாமினி வீட்டுல சின்ன சின்ன ஆசைகளை விட்டு விட்டு ஒரு பெரிய ஆசையே எடுத்துக்கிட்டேன் யாம இன்னைக்கு பகிர்ன்றது பெரிய ஆசையா அது என்ன உங்க சின்ன ஆசைகளையே நம்மளால சமாளிக்க முடியல கவலைப்படாத சின்ன ஆசைகளை தான் சமாளிக்க பெரிய ஆசையே அதுக்கு முன்னால இந்த பெரிய ஆசை எனக்கு எப்படி வந்ததுன்னு சொல்றேன் ஒரு கதை படிச்சேன் ஒருத்த நிறைய திருடிட்டே இருக்கான் அந்த திருட்டையெல்லாம் விட்டுடுன்னு திடீர்னு ஒரு நாள் அவனுக்கு தோணுது பெருசா ஒரு திருட்டை பண்ணிட்டா அப்புறம் திருடுறதையே விட்டுவிடலாம்னு நினைச்சு ஒரு பேங்கையே கொள்ளையடிக்க திட்டம் போடுறான் என்ன ஆசைகளை விடணும்னா அவன மாதிரி என்ன செய்யலாம்னு நினைச்சுதான் இந்த பெரிய ஆசையை வளர்த்துக்கிட்டா மத்த ஆசைகள் எல்லாம் போயிடுன்னு நினைச்சு முயற்சி செய்து மத்த ஆசைகளை விட்டுவிட்டேன் என்றான் அந்த பெரிய ஆசை என்ன அது நம்ம என்ன பாடுபடுத்த போகுதோ என்றால் யாமினி அதை பத்தி ஏன் கவலைப்படுற பெரிய ஆசைதான் ஏற்கனவே நிறைவேறிடுச்சு நிறைவேறிச்சா என்ன ஆசை என்றால் யாமினி யாமனிப்புடன் எந்த ஆசையுமே வரக்கூடாதுங்கிற பெரிய ஆசைதான் அது என்றான் கார்த்திகேயன் வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமே வேண்டவரும் ஒருவன் எதையாவது விரும்ப வேண்டுமானால் பிறவா நிலையை விரும்ப வேண்டும் ஆசைகள் அற்ற நிலையை விரும்பினால் அது கிடைக்கும் நன்றி